மூணாறு சொக்கநாடு எஸ்டேட்டில் தேயிலை தொழிற்சாலையில் செக்யூரிட்டி ஊழியராக இருந்த ராஜபாண்டி கொலை நடந்து 10 நாட்கள் கடந்தும் குற்றவாளிகளை பிடிக்க முடியாமல் காவல்துறை. குற்றவாளிகளை குறித்து பொதுமக்களிடம் தகவல் சேகரிப்பதற்காக ஒரு தகவல் பெட்டியும் வைக்கப்பட்டுள்ளது. விசாரணையின் பாகமாக பல பேரிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. மூணார் சொக்கநாடு எஸ்டேட்டில் தேயிலை ஃபேக்டரியில் செக்யூரிட்டி வேலை செய்து வந்த கன்னிமலையை சேர்ந்த எஸ் ராஜபாண்டியை எஸ்டேட் குடியிருப்பிலிருந்து 10 நாட்களுக்கு முன்பு வெட்டப்பட்டு இறந்த நிலையில் கண்டுபிடித்தனர். தலையில் 7 இடத்திலும் கழுத்தில் 2 இடத்திலும் வெட்டுகள் காணப்பட்டது. மூணார் டிவைஎஸ்பியின் தலைமையிலுள்ள 18 பேர் கொண்ட குழுவினர் வழக்கை விசாரித்து வருகின்றனர். ஆனால் சம்பவத்தை குறித்து இதுவரை எந்த தகவலும் காவலர்களுக்கு கிடைக்கவில்லை. காவலர்கள் பொதுமக்களிடமிருந்து ரகசிய தகவல் சேகரிப்பதற்காக இன்ஃபர்மேஷன் பாக்ஸும் வைத்துள்ளனர். சம்பவம் நடந்த சொக்கநாடு உட்பட உள்ள இடங்களில் தேவிகுளம் காவலர்கள் இந்த பாக்ஸை வைத்துள்ளனர். விசாரணையின் பாகமாக இதுவரை ஏராளமானவர்களை விசாரித்துள்ளனர். சம்பவத்திற்கு பின்பு விசாரணைக்காக சிறப்பு காவலர் குழுவும் நியமிக்கப்பட்டுள்ளது. News bureau, Munnar.